Hi friends, welcome to Krish twenty twenty one live to the way. யாராச்சும் உங்ககிட்ட வந்து அவங்களுடைய ப்ராப்ளத்தையோ அவங்களுடைய கஷ்டங்களையோ சொல்லி அழுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு செவி சாய்ங்க. உங்க மேலே இருக்கிற நம்பிக்கையினால மட்டும்தான் உங்ககிட்ட வந்து அவங்களுடைய ப்ராப்ளத்தை ஷேர் பண்றாங்களே தவிர வேற எந்த ஒரு காரணமுமே அதுக்கு இருக்க போறது கிடையாது. கண்டிப்பா அவங்க சொல்ற விஷயத்த மூணாவது நபருக்கு தெரிகிறது மாதிரி பார்க்காதுங்க. அது அவங்களுக்கு இன்னுமே மிகப்பெரிய மன வருத்தத்தை வந்து கொடுக்கும். ஸோ எப்போதுமே அவங்க பேசும்போது காது கொடுத்து கேட்டு உங்களால் முடியும் அப்படின்னா ஆறுதலாக ஏதாவது ஒரு வார்த்தையை வந்து சொல்லுங்க. இல்லை அவங்க சொல்கிற ப்ராப்ளத்துக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் உங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னா அதை வந்து கரெக்டாக கொடுங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு செயலுமே அவங்கள வந்து ஒரு வளர்ச்சி பாதைக்கு தாங்க கொண்டு போகும். உங்களை வந்து lifelong மறக்கவே மாட்டாங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.